Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ்நாடு பற்றிய தகவல்கள், ஸோ தமிழ்நாடு பற்றின சில முக்கியமான குறிப்புகள், ஜிகே கொஷின்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். போலீஸ் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கரண்ட்டில் இப்போ அவங்க தான் வந்து எக்ஸாம் எழுத போகிறாங்க. நாட்கள் வந்து கம்மியாக தான் இருக்குது. நிறையா படிச்சிருப்பீங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியாத சில பாயிண்ட்ஸ் கூட இருக்கலாம். அதனால் லாஸ்ட் வரையுமே வந்து பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் ஸ்டாண்டர்ட் புக்கு 6லேருந்து 10th standard வரையும் நம்ம கொடுத்தாச்சு. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் வந்து கொடுத்தாச்சு. டெஸ்ட் வீடியோஸும் வந்து கொடுத்தாச்சு. ஸோ புதுசாக பார்க்குறவங்க இனி அந்த வீடியோஸ் பார்க்கலனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ கொஷின்ஸ் பார்க்கலாம். தமிழ்நாடு பற்றிய தகவல்கள். தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை. தமிழ்நாட்டில் உள்ள மொத்த மாவட்டங்கள் வந்து 38. தற்போது வரை 38 மாவட்டங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சிகள் வந்து 15. தமிழ்நாட்டினுடைய தற்போதைய முதலமைச்சர் கே பழனிசாமி. தமிழ்நாட்டின் தற்போதைய ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித். தமிழகத்தின் மாநில சின்னம் எது? ஆன்சர் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் கோபுரம் தான் வந்து தமிழகத்தினுடைய மாநில சின்னம். தமிழக மாநில முத்திரை சொல் எது? ஆன்சர் வாய்மையே வெல்லும். தமிழ்நாட்டின் மாநில விலங்கு நீலகிரி வரையாடு. மாநில மரம் பனைமரம். மாநில கனி பலா. மாநில மலர் செங்காந்தல் மலர். மாநில மொழி தமிழ். தமிழகத்தின் மாநில வாழ்த்து பாடல் எது? ஆன்சர் தமிழ்தாய் வாழ்த்து, நீராரும் கடலுடுத்த. இந்த பாடல் தான் வந்து தமிழகத்தினுடைய மாநில வாழ்த்து பாடலாக வந்து குறிக்கப்படுது. இந்த பாடலை இயற்றியவர் மீனாட்சி சுந்தரனார். தமிழக மாநில நடனம் பரதநாட்டியம். தமிழக மாநில விளையாட்டு கபடி. இந்திய பரப்பளவில் தமிழகம் வந்து பரப்பளவை வச்சு பார்க்கும்போது இந்தியாவில் 11வது பெரிய மாநிலமாக தமிழ்நாடு வந்து இருக்குது. இந்தியாவில் எழுத்தறிவில் தமிழகம் பெற்றுள்ள இடம் 8வது இடம். இந்தியாவில் மக்கள் தொகை அடிப்படையில் தமிழகம் பெற்றுள்ள இடம் 6வது இடம். தமிழகத்தில் ஆண் பெண் விகிதம் எவ்வளவுனா 1000 ஆண்களுக்கு 995 பெண்கள் என்ற விகிதத்தில் வந்து இருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருப்பாங்களா, ஸோ அதுபடி கணிக்கப்பட்ட குறிப்புகள். தமிழகத்தின் மிகப்பெரிய மாவட்டம் ஈரோடு. தமிழகத்தின் மிகச்சிறிய மாவட்டம் சென்னை. தமிழகத்தில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் சென்னை.
தமிழகத்தின் குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் பெரம்பலூர். தமிழகத்தில் அதிக மக்கள் நெருக்கம் கொண்ட மாவட்டம் சென்னை. தமிழகத்தில் குறைந்த மக்கள் நெருக்கம் கொண்ட மாவட்டம் நீலகிரி. தமிழகத்தில் அதிக கல்வியறிவு கொண்ட மாவட்டம் கன்னியாகுமரி. குறைந்த கல்வியறிவு கொண்ட மாவட்டம் தர்மபுரி. தமிழகத்தில் அதிக பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் நீலகிரி. தமிழகத்தில் குறைந்த பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் தர்மபுரி. தமிழ்நாட்டின் மிக பழமையான அணை கல்லணை. தமிழ்நாட்டின் மிக பெரிய அணை மேட்டூர் அணை. தமிழ்நாட்டின் மிக ஆழமான அணை சோலையாறு அணை. தமிழ்நாட்டின் நீளமான ஆறு காவேரி. கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் உயர்ந்த மலை சேர்வராயன் மலை. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உயர்ந்த மலை ஆனைமலை. தமிழ்நாட்டில் காடுகள் அதிகம் உள்ள மாவட்டம் நீலகிரி. தமிழ்நாட்டில் காடுகள் குறைவாக உள்ள மாவட்டம் திருவாரூர். தமிழ்நாட்டில் நெல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆடுதுறையில் அமைந்துள்ளது. தமிழகத்தின் முதல் அனல் மின் திட்டம் நெய்வேலி அனல் மின் திட்டம். தமிழ்நாட்டின் முதல் அணுமின் திட்டம் கல்பாக்கம் அணுமின் திட்டம். தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் என அழைக்கப்படுவது கரூர். தமிழக போக்குவரத்து எத்தனை கோட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 7 கோட்டங்களாக. ஆசியாவிலேயே மிக பெரிய பேருந்து நிலையம் சென்னை கோயம்பேட்டில் அமைந்துள்ள புறநகர் பேருந்து நிலையம். தமிழ்நாட்டில் உள்ள உள்நாட்டு விமான நிலையங்கள் சென்னை, மதுரை, சேலம், தூத்துக்குடியில் இருக்கு. தமிழ்நாட்டில் உள்ள பன்னாட்டு விமான நிலையங்கள் சென்னை, அதாவது அண்ணா விமான நிலையம் பன்னாட்டு விமான நிலையம், காமராஜர் விமான நிலையம் உள்நாட்டு விமான நிலையம் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சிராப்பள்ளியில் இருக்கு. தமிழகத்தில் உள்ள பெரிய துறைமுகம் சென்னை துறைமுகம், எண்ணூர் துறைமுகம், தூத்துக்குடி துறைமுகம். தமிழகத்தில் உள்ள நடுத்தர துறைமுகம் நாகப்பட்டினம். இந்தியாவின் இரண்டாவது பெரிய துறைமுகம் சென்னை. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தமிழக தலைவர் விஜய ராகவாச்சாரி. தமிழ்நாட்டின் முதல் இருப்பு பாதை எங்கு அமைக்கப்பட்டதுன்னா ராயபுரம், சென்னையில் ராயபுரத்திலிருந்து வாலஜா வரை அமைக்கப்பட்டது 1856. தமிழ்நாட்டின் முதல் வானொலி நிலையம் நிறுவப்பட்ட இடம் சென்னை, 1930 நிறுவப்பட்டது. தமிழில் வெளிவந்த முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம்.
தமிழ்நாட்டில் வெளியான முதல் நாளிதழ் மதராஸ் மெயில் 1873 வெளிவந்தது. தமிழ்நாட்டில் வெளியான முதல் தமிழ் நாளிதழ் சுதேசமித்திரன் 1882 வெளிவந்துச்சு. தமிழகத்தின் முதல் முதலமைச்சர் சுப்பராயலு ரெட்டியார். இவர் 1920லேருந்து 21 வரைக்கும் முதலமைச்சராக இருந்திருக்காரு, தேர்தலுக்கு முன்னாடி, அதாவது தேர்தல் இல்லாமல். தமிழகத்தின் முதல் பெண் முதலமைச்சர் திருமதி ஜானகி ராமச்சந்திரன் 1999 முதலமைச்சராக இருந்திருக்காங்க. தமிழகத்தின் முதல் பெண் ஆளுநர் செல்வி பாத்திமா பிவி. தமிழகத்தின் மற்றும் இந்தியாவின் முதல் மாநகராட்சி சென்னை. சென்னை மாநகராட்சியின் முதல் தலைவர் சர் பி.டி. தியாகராயர். சென்னை மாநகராட்சியின் முதல் மேயர் சர் ராஜா முத்தையா செட்டியார். சென்னை மாநகராட்சியின் முதல் பெண் மேயர் தாரா செரியன். நோபல் பரிசு பெற்ற முதல் தமிழர் சர் சி. வி. ராமன். இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்த தமிழர் ராஜாஜி. பாரத ரத்னா விருது பெற்ற முதல் முதலமைச்சர் ராஜாஜி. ஞானபீட விருது பெற்ற முதல் தமிழ் எழுத்தாளர் அகிலன். தாதா சாஹேப் பால்கே விருது பெற்ற முதல் தமிழ் நடிகர் சிவாஜி கணேசன். உலக சதுரங்க போட்டியில் வெற்றி பெற்ற முதல் தமிழர் விஸ்வநாத ஆனந்த். தமிழ்நாட்டின் முதல் பெண் நீதிபதி பாமினி ஜேசுதுரை. தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. தமிழ்நாட்டின் முதல் பெண் IPS அதிகாரி திலகவதி IPS. தமிழ்நாட்டின் முதல் பெண் காவல்துறை ஆணையர் லத்திகா சரண். தமிழ்நாட்டின் முதல் பெண் கமாண்டோ காளியம்மாள். தமிழ்நாட்டின் முதல் பெண் அரசு பேருந்து ஓட்டுநர் வசந்தகுமாரி. தமிழ்நாட்டின் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்ற முதல் பெண் எஸ். விஜயலட்சுமி. தமிழ்நாட்டின் முதல் பெண் டிஜிபி லத்திகா சரண். தமிழ்நாட்டில் வெளியிடப்பட்ட முதல் பேசும் படம் காளிதாஸ். தமிழ்நாட்டின் முதல் வண்ணப்படம் அலிபாபாவும் 40 திருடர்களும். தமிழ்நாட்டின் மிக உயரமான கொடிமரம் எங்கே இருக்குன்னா ஜெயின் ஜார்ஜ் கோட்டை கொடிமரம் 150 அடி உயரம் கொண்டது. தமிழகத்தின் மிக உயரமான கோபுரம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் கோபுரம். தமிழகத்தின் மிக உயர்ந்த தேர் திருவாரூர் கோவில் தேர். தமிழகத்தின் மிக உயரமான அரசாங்க கட்டணம் LIC Chennai 14 மாடி கொண்டது. தமிழகத்தின் மிக உயரமான சிலை திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரியில் இருக்குது. இது 133 அடி உயரம் கொண்டது. தமிழகத்தின் மிக உயர்ந்த சிகரம் தொட்டபெட்டா.
தமிழகத்தின் மிகப்பெரிய தொலைநோக்கி வைனுபாப் தொலைநோக்கி காவலூரில் வந்து இருக்குது. ஆசியாவிலேயே மிகப்பெரியதாக வந்து குறிக்கப்படுது. தமிழகத்தின் மிகப்பெரிய நந்தி தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலில் இருக்கிறது. தமிழகத்தின் மிக நீளமான கடற்கரை மெரினா கடற்கரை உலக அளவில் இரண்டாவது நீளமான கடற்கரையாக வந்து குறிக்கப்படுது. தமிழகத்தின் நீளமான பாலம் இந்திரா காந்தி பாலம், பாம்பன் பாலம் 2.4 கிலோமீட்டர் கொண்டது. தமிழகத்தின் நீண்ட காலம் ஆளுநராக பதவி வகித்தவர் சுர்ஜித் சிங் பர்னாலா 6.5 ஆண்டுகள் வந்து பதவி வகிச்சிருக்காரு. தமிழகத்தில் குறுகிய காலம் ஆளுநராக இருந்தவர் எம். இஸ்மாயில் 9 நாட்கள் தற்காலிக ஆளுநராக வந்து இருந்திருக்காங்க. தமிழகத்தின் மிக நீண்ட காலம் முதல்வராக இருந்தவர் எம்ஜி ராமச்சந்திரன் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்திருக்காங்க. 10 ஆண்டுகள் 5 மாதம் 25 நாட்கள் வந்து இருந்திருக்காங்க. தமிழகத்தில் மிக குறுகிய கால முதல்வராக இருந்தவர் திருமதி ஜானகி ராமச்சந்திரன் 24 நாட்கள் வந்து முதலமைச்சராக இருந்திருக்காங்க. முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் கோலாலம்பூர். இந்தியா சுதந்திரம் அடைந்த போது தமிழக முதல்வராக இருந்தவர் திரு ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். சுதந்திர இந்தியாவின் முதல் பொது தேர்தல் மூலம் தமிழக முதல்வரானவர் திரு ராஜாஜி. சென்னை அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் வந்து எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் கொடைக்கானலில். வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் காஞ்சிபுரத்தில் இருக்குது. முதுமலை தேசிய பூங்கா நீலகிரியில் வந்து இருக்குது. முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து இருக்குது. மணிமுத்தாறு அணை திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. ஜவ்வாது மலை வேலூரில் வந்து இருக்குது. இந்த வீடியோவில் வந்து தமிழ்நாடு பற்றின சில முக்கிய குறிப்புகள் தான் வந்து பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.